Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது, சட்டுன்னு ஸ்கூல் விட்டு வந்த பிள்ளைங்க ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டால் இதை நம்ம டக்குன்னு யோசிக்காமல் இதை செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு செய்ய வேண்டிய ரெசிபி தாங்க. அதிகமாக நமக்கு அடுப்பில் நிற்கணும்னு இல்லை, அவ்வளோ தேவையில்லை. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சனு லஞ்ச் மனு சேனல் தாங்க. அதில் breakfast, lunch combo, dinner recipe, lunch box ரெசிபிலாம் போட்டுட்ருக்கேன். அதையும் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம உடச்சி அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இதில் ஒரு 2 ஏலக்காய் அளவுக்கு தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு நல்ல வாசனையாக இருக்கும் நமக்கு சாப்பிடும்போது. சும்மா ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கலாம், மிக்ஸ் பண்ணி. இப்போ நல்லா நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ இதில் நம்ம சூடாகட்டும். சூடாகவும் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் இதில் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு நொறுக்கி குருணை மாதிரி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 2 ஏலக்காய் அளவுக்கு தட்டி சேர்த்துக்கோங்க. பொடிச்சு வச்சுருந்ததுனால நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம நெய்யில் சூடாக்கி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கிறிஸ்மஸ் பழத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தோசைக்கல்லும் நமக்கு சூடாக இருக்குது. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, நல்லா மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெந்துருச்சு. இப்போ சைடில் இப்படி நம்ம எடுத்து விட்டுக்கணும்.
அவ்வளோதான். இப்போ நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் நீங்கள் லைட்டாக நீங்கள் நெய் வேணால் லைட்டாக அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். ரொம்ப ஊற்றிலாம் நமக்கு சுட்டு எடுக்க வேண்டாம். அதே மாதிரி இது நமக்கு கருகிடக்கூடாது, கலர் மாறி இருக்கக்கூடாது. இப்போ இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு லைட்டாக நீங்கள் தடவி கொடுத்தா போதும். இப்போ எடுத்துக்கிறலாம். இப்போ அதே மாதிரி அடுத்தது நம்ம எடுத்துக்கலாம். சட்டி அதிகம் நம்ம ஹீட்லேயே வச்சுக்கிற கூடாதுங்க, இந்த அளவில் இருக்கணும். இப்போ அதே மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். விருப்பப்பட்டீங்கன்னாக்கா இதே போல் நமக்கு லைட்டாக நெய், அந்த சாப்பிடும்போது நமக்கு ஒரு நெய் வாசனை இருக்கும்ல, நெய் வாசனை, அதனால் அதே மாதிரி இந்த சைடு நம்ம திருப்பிக்கலாம். இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் சுட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ இதை இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம தேங்காய் துருவுனது ரெடி பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ இதில் நம்ம வச்சு கொடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நான் சீனி போட்டிருக்கேன், வீடியோவில் வெளுக கட்டாகி போயிடுச்சுங்க. நீங்கள் சீனி சேர்த்துக்குங்க நம்ம தேங்காய் வறுக்கும் போதேவும். இப்போ இந்த சைடுலேயும் மடக்கிக்கோங்க, இந்த சைடுலேயும் இப்படி மடக்கிக்கிட்டு ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி நமக்கு சைடுலெல்லாம் தேங்காய் வெளியே வராது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி தான். இப்போ இதே மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி நம்ம மற்ற இதுலேயும் நம்ம இதே போல் வச்சுக்கலாம். நம்ம தேங்காய் வறுக்கும் போதே சீனியும் சேர்த்துக்கோங்க, இதில் விழுக விட்டு போயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பக்கமும் இப்படி மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடுலையும் இப்படி மடிச்சுட்டு இப்படி மெதுவாக ரோல் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான். பார்த்தீங்களா?
இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான டீ ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி ஒன்று செஞ்சு கொடுத்தீங்களாக்க ஒரு டீ கூடயோ பால் கூடயோ குட்டீஸ்களுக்கு பெரியவங்க முதற்கொண்டு சாப்பிட்லாங்க. இப்போ பெரியவங்களுக்கு கொடுக்கலான்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை பனங்கற்கண்டு கூட சேர்த்துக்கலாம். நம்மளுடைய ஆப்ஷன் தான். நம்ம குட்டீஸ்லாம் சேர்க்கும்போது சீனி தான் விருப்பப்படுவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நெய் சேர்த்து, ரொம்ப வேலையெல்லாம் இல்லை, அதிகமாக அவங்களுக்கு வேலையே இருக்காதுங்க. பொரிக்கணும் வறுக்கணும் அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் ஒரு சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கு இதை ட்ரை பண்ணி கொடுக்கலாங்க. ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான். ஒன்று போதும், ஒன்று சாப்பிட்டு ஒரு டீ கூட சாப்பிடும்போது அருமையாக ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோன்னு அவங்களுக்கு ஒரு இதாகும், சந்தோஷமாகும். இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு கொடுங்க அக்காவுக்கு. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நல்லா இருந்துச்சு ரெண்டு பேருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, தேவிஸ் கிச்சனு. அது lunch menu, breakfast, dinner combo, lunch box ரெசிபிலாம் போட்டுட்ருக்கேன். அதையும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. Thank you.